வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல்லிருந்து விலகி இப்போது business ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பிரபல சீரியல் நடிகை. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க. roja, சீதாராமன், நளதமயந்தி போன்ற சீரியல்களை நடித்து தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக மாறினவங்க தான் priyanka nalkari அவங்க. இவங்க இப்போது கடைசியாக நளதமயந்தி சீரியல்லேருந்து நடிச்சிட்டு இருக்கும்போதே இவங்க திடீர்னு அந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி கணவரை விட்டு பிரிந்ததா விவாகரத்து வாங்க போகிறதாகவும் சமூக வலைதளத்தில் இவங்களை பற்றி தவறான தகவல்கள் வந்துட்டு இருந்த நிலையில் இப்போது priyanka nalkari அவங்க ரீசண்டாக அவங்கள கணவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது priyanka nalkari அவங்க அவங்களோட கணவரோட சேர்ந்து இப்போது ஒரு business ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரூமருக்கெல்லாம் இப்போது பதிலும் சொல்லியிருக்காங்க. இதே போல் அவங்களோட கணவரோட சேர்ந்து அவங்க ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் தான் தொடங்கியிருக்காங்க. நளதமயந்தி சீரியலில் இவங்க ஒரு சமையல் கலைஞராக தான் வந்திருப்பாங்க. இப்போது இவங்க ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் தொடங்கினது இப்போது பலருமே இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இனி இவங்க சீரியலில் நடிப்பாங்களா இல்லை ஹோட்டல் business மட்டுமே இவங்க கவனிச்சுக்குவாங்களான்னு அவங்க சொல்லலை. இருந்தாலும் அவங்க ஹோட்டல் business கவனிச்சுக்கிட்டே சீரியலையும் நடித்தா நல்லா இருக்கணும்னு தான் அவங்களோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.